அருள்மிகு ஸ்ரீ கருப்பராயர் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் பெருவிழா விமர்சையாக நடைபெற்றது. கோவை கவுண்டம்பாளையம் ஓனாப்பாளையம் ரோடு புளியமரம் பஸ் ஸ்டாப் அருகே அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கருப்பராயர் திருக்கோவிலின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவானது கடந்த ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி பூஜை, புண்ணியாவாசனம், தனபூஜை, கலச பூஜை, ஸ்ரீ கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், ஸ்ரீ லட்சுமி குபேர ஹோமம், திரவியாஹதி, பூர்ணாஹிதி, தீபாராதனை, சப்தகன்னி வழிபாடு தொடங்கிய விழா பன்னெண்டாம் தேதி வியாழக்கிழமை அன்று விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாவாசனம், பிரவேச பலி, வாஸ்து சாந்தி, மிருதங்கரகணம், அங்குரார்ப்பணம் நடைபெற்றது. பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று கவுண்டம்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலிருந்து முளைப்பாலிகை எடுத்து ஊர்வலமாக வான வேடிக்கையுடன் நமது அருள்மிகு ஸ்ரீ கருப்பராய திருக்கோவில் வந்தடைதல், ஸ்ரீ கணபதி பூஜை, பூத சுத்தி கும்பலங்காரம், பிரசாதம் வழங்குதல் என பல்வேறு பூஜைகள். அடுத்து பதினான்காம் தேதி சனிக்கிழமை அன்று மங்கள இசை, ஸ்ரீ கணபதி பூஜை, இரண்டாம் கால ஹோமம், வேத பாராயணம், தேவார வழிபாடு, தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல், பரிவார தெய்வம் மற்றும் கோடி புண்ணியம் தரும் விமான கலச பிம்ப சுக்தி அஷ்டபந்தனம் சாற்றுதல், மூன்றாம் கால ஹோமம், நூத்தி எட்டு மூலிகைகளால் சிறப்பு யாகம், யந்திர ஸ்தாபனம் செய்தல் போன்ற பூஜைகள் நடந்தன. அதையடுத்து பதினைந்தாம் தேதி அன்று மங்கள இசை, ஸ்ரீ கணபதி பூஜை, புண்ணியாகவானம், சிவசூரிய பூஜை, அக்னி காரியம், மண்டப வேதிகார்ச்சனை, நான்காம் காலம் ஹோமம், மூலமந்திர ஹோமம், நாடி சந்தானம், ஸ்பர்ஹிதி, திரவ்யாஹிதி, மகா பூர்ணஹிதி, தீபாராதனை, யாத்ராதானம் இப்பூஜைகளை தொடர்ந்து ஸ்ரீ ரங்கநாதர் திருக்கோவிலின் பழனிவேல் சிவாச்சாரியார் அவர்கள் விமான கோபுர கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தார்கள். மதியம் மகா அன்னதானம் நடைபெற்றது. இத்திருக்கோவிலில் விழா தொடங்கிய நாள் முதல் பல்வேறு சிலம்பாட்டம், ஒயிலாட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இதில் திருக்கோவில் தலைவர் ராஜகோபால், துணைத் தலைவர்கள் சண்முக சுந்தரம், தங்கராஜ், பொருளாளர் கிருஷ்ணமூர்த்தி, செயலாளர் பாலசுப்ரமணியம், துணை செயலாளர்கள் கணேசன், ராஜேஷ் மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகள் ஸ்ரீல ஸ்ரீ நாராயண ராமானுஜ ஜெகநாத ஜூயர் சுவாமிகள் முன்னிலை வகித்தனர். அனன்ய குரூப்ஸ் யுவராஜ், திருக்கோவிலூர் அர்ச்சகர் சிவஸ்ரீ பூபதி சிவாச்சாரியார், திருப்பணி செய்த ராமேஸ்வரம் கார்த்திக், ஸ்ரீ கருப்பராய திருக்கோவில் வழிபாட்டு மண்டபம் திருப்பணி மேஸ்திரி தனபால் மற்றும் பக்தர்கள், பொதுமக்கள், ஸ்ரீ கருப்பராயர் திருக்கோவில் கவுண்டகோனார் குல அறக்கட்டளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அருள்மிகு ஸ்ரீ கருப்பராயர் திருக்கோயில் கவுண்டம்பாளையங்க. இது நூத்தி ஐம்பது ஆண்டுகளா பழமை வாய்ந்த கோயிலுங்க. இது சுயம்புவா இருந்துச்சு. இப்ப போன ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கோயில் க- இது பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி பண்ணுச்சுங்க. இது வந்து ரெண்டாவது கும்பாபிஷேகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாவது கும்பாபிஷேகம். இந்த கோ- கருப்பா கோயில் வந்து சிறப்பு வாய்ந்த கோயிலுங்க. வேண்டுதல் யார் என்ன வேண்டுனாலும் அவங்களுக்கு உடனே செஞ்சு கொடுக்கிற இது கருப்பராயருக்கு இருக்குங்க. இன்று நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவை ஜிஆர் அவர்கள் தலைமை தாங்கி நடத்தி கொடுத்தாங்க. இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களையும் அவங்களுக்கு எல்லாரும் எங்களோட நன்றி நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். காவல்துறைக்கு எங்களுடைய முக்கியமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். காலை வந்து ஆறு மணியிலிருந்து பத்து பத்தரை மணி மட்டும் காலை உணவு வந்து அன்னதானமா நடந்துட்டு இருக்குது. பத்து மணிக்கு மேல மகா அன்னதானம் இது வந்து சாயங்காலம் நாலு மணி மட்டும் நடைபெறும். இன்றைக்கு எத்தனாயிரம் பேர் வந்தாலும் சாப்பிடுற அளவுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம்.